வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு 2-3 விஷயங்கள். ஒன்று வந்து இந்தியன் ரெண்டாவது பாகம் ஊழல் எதிர்ப்பு இதை முக்கியத்துவமாக வச்சு ஊழல் பண்ணுறவங்களாம் அவர் அந்த இந்தியன் தாத்தா அவருடைய முறையில் ஆளை காலி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இந்தியன் 1 வந்தது. அதே மாதிரி ரெண்டாவது இந்தியன்-2 வந்து இப்போ உள்ள யூடியூப் அதெல்லாம் போட்டு எடுத்திருக்காங்கன்னு சொல்லி செய்தியில் வந்தது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், கமல்ஹாசன் இந்த இந்தியன் 1 இந்தியன்-2 எடுக்கிறதுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பித்து நடுவில், அதாவது இந்தியன் 1 எடுத்து வந்த பிறகு அது 20 வருஷம் 25 வருஷம் ஆச்சுன்னாங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது போன தேர்தல் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோமே, இவர் கட்சி ஆரம்பித்து மக்கள் நீதி மையம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அது போனியாகலை, அது வேறு விஷயம். அது எல்லா ஆட்சியாளர்களையும் திமுகவை எதிர்க்கிற மாதிரி டிவியெல்லாம் டிவி நியூஸில் அவர் கோபம் வரதான், பேட்டரி விட்டு எரிஞ்சு டார்ச் லைட் விட்டு எரிஞ்சு உடைக்கிற மாதிரிலாம் ட்ராமா போட்டு அப்படி வீடியோலாம் வெளியிட்டார். இப்போது ஒரு ராஜ்யசபா தொகுதி அவருக்கு இனி வரப்போகிற வேக்கன்சியில் கொடுக்க போகிறதாக அவங்க திமுக கூட்டணியில் ஒத்துக்கிட்டாங்கிற மாதிரி செய்தி அது கொடுத்த பிறகுன்னு தெரியும். அதற்காக திமுக சார்பாக பிரச்சாரம் பண்ணார். திமுகவுக்கு சப்போர்ட்டாக தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணிட்டு இவர் ஊழல் எதிர்ப்பை பற்றி படம் நடிக்கிறது அதில் என்ன கிரெடிபிலிட்டி, நம்பகத்தன்மை எப்படி வரும்? திமுக பொறுத்தளவுக்கு ஊழல் ஆரம்பம் வந்து திமுக தான். அது இப்போ பெரிய வளர்ந்து பெரிய பெரிய லெவலில் போயிருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. குறிப்பாக சொல்கிறேன்னா அந்த காலத்து சர்க்காரிய கமிஷனே வந்து விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செஞ்சவங்கன்னு சொல்லி இவங்க மேலே சொன்னது உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த 2G ஊழலில் ராஜா மட்டும் கிடையாது, கலைஞர் டிவிக்கும் பணம் வந்ததுன்னா அந்த கேஸ் வந்து இப்போ ஹைகோர்ட் அப்பீல் போயிருக்கு. லோயர் கோர்ட்டில் தப்பிச்சு வந்துட்டாங்க. அந்த மாதிரி அதாவது திமுக முதல் குடும்பம், கருணாநிதி குடும்பத்தினரே அதில் நேரடியாக குற்றச்சாட்டு உண்டு. இந்த கலைஞர் டிவி பணம் வந்தது வந்து அந்த பிரச்சனை, அது இப்போ ஹைகோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆ ராஜா ஊழலுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை பற்றி கேட்டால் கருணாநிதி பதில் சொன்னது, அவர் வந்து தலித் என்பதுதான் என் பதில் சொல்லி சம்பந்தம் இல்லாமல் எதற்கு எதை முடிச்சு போடுவதுன்றது ஒரு இது இல்லாமல் பேசுறது, இதெல்லாம் அந்த மாதிரி செய்தவர். அது மட்டும் இல்லை, இப்போ மணல் குவாரி ஊழல் வந்து 4000 கோடிக்கு மேலே அப்படி இப்படின்னு சொல்லி பெரிய லெவலில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது அமலாக்கத்துறை ஏதோ ஹைகோர்ட்டில் பார்த்து சம்மந்தம் இல்லைன்னு ஏதோ ஒரு கேஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அரசு அதிகாரிகளை விசாரிக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அதை கலெக்டர்களை ஏன் கேட்க, அவங்களை விசாரிக்கிறது என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி கோர்ட்டு தமிழ்நாட்டுக்கு கூட்டு வச்சது அரசாங்கத்துக்கு. அது வந்து மணல் கொள்ளை சம்மந்தப்பட்ட கேஸு. இதெல்லாம் வெளிவந்த விஷயங்கள். செந்தில் பாலாஜி அவர் இன்னும் உள்ளதாக இருக்கார், மந்திரியாக உள்ளே இருந்தார். இப்போ மந்திரி பதவி விட்டு வெளியே வந்து இன்னும் ஜெயிலில் தான் இருக்கிறாரு. அவர் திமுக மந்திரியாக இருந்தவர். இந்த மாதிரி ஒரு கட்சி, இவர் வந்து இந்த கட்சிக்கு சார்பாக தமிழ்நாடு பூரா இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிரச்சாரம் செஞ்சவர் கமலஹாசன். இவர் ஊழலுக்கு எதிர்ப்பாக வேகமாக நிற்கிறோம்னு சொல்லி படம் நடிக்கிறது அபத்தத்தின் உச்சம் என்பது நம் கருத்து. இன்னொரு செய்தி, ஹைகோர்ட்டில் ரீசெண்ட் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஹைகோர்ட் வந்து பயங்கர ஷாக்கு, இப்படி எப்படி செய்ய முடியும்னு கேட்டாங்க அப்படிங்கிறத இது கண்டனம். நடு ரோட்டில் ஆட்டை வெட்டி தேர்தல் தோல்வியை கொண்டாடிய விவகாரத்தை அனுமதிக்க முடியாது என்று சென்னை ஹைகோர்ட் கண்டனம் தெரிவித்துள்ளது. அது என்ன கேஸ்னா, அண்ணாமலை பாஜகவினுடைய மாநில தலைவர் வந்து ஆடு வளர்க்குறத பற்றிலாம் பேசியிருக்கிறார். விவசாயம் பண்ணுறவர், ஆட்டுக்குட்டி கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஃபோட்டோலாம் கொடுத்துருக்கிறாரு. அதனால் அண்ணாமலை தோத்துட்டாருன்னா ஆடை வெட்டுறாங்க, ஆட்டு கழுத்தில் அண்ணாமலை ஃபோட்டோ தொங்க விட்டு நடு ரோட்டில் வெட்டியிருக்கிறாங்க திமுககாரங்க. இந்த அளவுக்கு வக்ர புத்தி படைச்ச மக்களை என்னவென்று சொல்வது? அதை வந்து கோர்ட்டு கடுமையாக சாடி இருக்குன்னு சொல்லி செய்தி. இந்த கேஸ் வந்து இந்த மாதிரி அண்ணாமலை தோல்வியை கொண்டாடும் விதமாக திமுகவினர் ஆட்டுக்கு அவரது போட்டோவை அணிவித்து நடு ரோட்டில் வெட்டினர். இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக வழக்கறிஞர் மோகன்தாஸ் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அதில் இந்த மாதிரி சம்பவம் வந்து கிரிமினல் குற்றம் மட்டும் இல்லாமல் விலங்குகள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின்படி குற்றம். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஆடை வெட்டுறதுக்கு ஒரு அரசியல் தலைவர் ஃபோட்டோவை தலையில் வச்சுட்டு வெட்டுறீங்கன்னா உங்கள் புத்தி என்னன்னு சொல்கிறது. இது மேலே நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறாங்கன்னா அப்போ நடவடிக்கை எடுக்காத போலீஸுக்கும் அந்த அரசாங்கத்துக்கும் கண்டனத்துக்கும் தெரியும். அந்த கோர்ட்டு சரியான நடவடிக்கை எடுத்திருக்குது, விளக்கம் கேட்டிருக்கிறாங்க, என்ன நடக்குது என்று பார்ப்போம்.
இது காஷ்மீரில் இப்போ சமீபத்தில் ஜம்மு பகுதியில் இந்த பயங்கரவாதிகள் திருப்பி அவங்களோட வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு 4 பாதுகாப்பு படையினர் 4 பேர் வீரமரணம் செய்தி வந்தது. அதை பற்றி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் பேசியிருக்க வந்து பாஜகவின் தவறான கொள்கைகளால் நமது இராணுவ வீரர்களும் அவர்களின் குடும்பத்தினரும் பாதிக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்துள்ளார். பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துகிறாங்க, பெருமளவு குறைஞ்சிருக்கு, இப்போ திருப்பி லேசாக ஆரம்பிச்சிருக்கு, ஏற்று உண்மைதான். ஆனால் இந்த அரசு பயங்கரவாதிகளுக்கு எதிர்ப்பாக நடவடிக்கை எடுப்பதில் கடுமை காட்டுவதில் எந்த குறைச்சலும் இல்லை. பழைய காங்கிரஸ் அரசாங்கம் மாதிரி எங்கள் பொறுமைக்கும் எல்லை உண்டு, எங்கள் பொறுமையை சோதிக்காதீர்கள்னு எப்படி கதை பேசிக்கிட்டு அவன் என்ன பண்ணாலும் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் இவன் கிடையாது. அதிகமான பாதிப்பு இருந்ததுன்னா பதிலடின்னு சொல்லி பாகிஸ்தானுக்கு போய் அடிக்கிறத திரும்ப திரும்ப இந்த அரசாங்கம் செய்தது. அப்படி இருக்கையில் இவங்க எந்த கொள்கையால் நமது இராணுவ வீரர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் பாதிப்புங்கிறத வந்து ராகுல் காந்தி விளக்க வேண்டும். ராகுல் காந்தி இந்த மாதிரி இந்த அரசாங்கத்தினுடைய தவறான கொள்கையினால் தான் நமது நாட்டு இராணுவ வீரர்களும் அவர் குடும்பத்திலும் பாதிக்கப்படுகிறார் என்று இந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் சம்பந்தமான விஷயத்தில் பேசியுள்ளது கண்டிக்கத்தக்கது. அப்படி எந்த கொள்கையினால் நமது நாட்டு இராணுவ வீரர்களும் அவர் குடும்பத்தினரும் பாதிக்கப்பட்டனர் என்பதை அவர் விளக்க வேண்டும். ஏன்னா தாக்குதல் நடந்தது தீவிரவாதிகளால், அதற்கு பதில் நடவடிக்கை அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதை பற்றிய கேள்வி, என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியூரான்னு கேட்டிருந்தா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. இல்லை இந்த கொள்கையினால தான் இந்த தாக்குதல் நடந்துச்சுன்னு நேரடியாக சொன்னால் அதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. சும்மா எடுத்தாலும் உங்கள் கொள்கை சரியில்லை அதனால அடிக்கிறாங்கன்னா எந்த கொள்கை சரியில்லை, வாதமே வந்து அர்த்தமில்லாத வாதம் என்பது நம் கருத்து. ராகுல் காந்தி பொறுப்புடன் பேச கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது நம் கருத்து. நன்றி. அடுத்த வீடியோவில் மற்ற விஷயங்களை பார்ப்போம்.